திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா Silkuwarpattiயில் உள்ள கால்நடை மருத்துவமனை கட்டிடம் பழுதடைந்து சேதமடைந்து காணப்படுகிறது. இக்கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு அன்று வானொலி நிலையமாக செயல்பட்டு வந்தது. அது அதன் பிறகு கால்நடை மருத்துவமனையாக செயல்படுகிறது. போதிய இடவசதி இல்லாமல் குறுகிய கட்டிடமாகவும் காட்சியளிக்கிறது. கொடைக்கானல் மதுரை செல்லும் முக்கிய சாலையில் Silkuwarpatti ஊராட்சி அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் சுற்றி ஏராளமான கிராமங்கள் இருக்கிறது. விவசாயிகளும் வியாபாரிகளும் அதிகம் உள்ள ஏரியாவாகும். பூ விற்பனையில் ஃபேமஸ் பெற்ற ஊர். இந்த கிராமத்தை சுற்றி உள்ள கிராம மக்களுக்கு மாடு வளர்ப்பவர்களுக்கும் ஆடு வளர்ப்பவர்களுக்கும் பயனுள்ளதாக கால்நடை மருத்துவமனை அமைக்க கோரி பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் Silkuwarpatti ஊராட்சி Silkuwarpattiயில் வந்து கால்நடை மருத்துவமனை இருக்குங்க. இது வந்து ரொம்ப சேதமடைஞ்சு ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. நாங்களும் ஒரு ரெண்டு வருஷமாக வந்து இது புது கட்டடம் கட்டுறதுக்காக நாங்கள் வந்து விவசாயிகள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இதில் வந்து கால்நடைத்துறை வந்து ஒரு இருபது சென்ட் இடம் கேட்குறாங்க. Silkuwarpatti ஊராட்சியில் வந்து க அரசுக்கு சொந்தமான இடம் வந்து இருக்குது. அதை வந்து வருவாய்த்துறையிட்டேருந்து எடுத்து கொடுக்க சொன்னால் வந்து அவங்க காலதாமதம் பண்ணி அலட்சியம் பண்ணிக்கிட்டு எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் இதுக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுத்து இதுக்கான நிலத்தை ஒதுக்கி கொடுத்து கால்நடை கால்நடைத்துறைக்கு வந்து ஒதுக்கி கொடுத்து எங்களுக்கு வந்து பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.